குரு பூஜையினால் நாயன்மார்களுக்கும் சித்தர்களுக்கும் தான் கொண்டாடுவாங்க. சமீப காலம் பார்த்திங்கன்னா அரசியல்வாதிக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் சமுதாய தலைவர்களுக்கும் குரு பூஜைங்கிற ஒரு விழா முன்னெடுக்கப்படுது. அதுவும் குறிப்பாக தென் மாவட்டங்களில் இந்த மாதிரி குரு பூஜை விழாக்கள் வரும்போது அது ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை உருவாக்கும். சரி, முத முதல்ல குரு பூஜை யார் கொண்டாடினாங்க, எந்த அரசியல் ஆளுமைக்கு சமுதாய ஆளுமைக்கு ஒரு இயக்கம் முன்னாடி கொண்டாடினாங்க அப்படிங்கிற பார்க்குற முன்னாடி குரு பூஜை தென் மாவட்டங்கள் குரு பூஜை யார் அதிகமாக கொண்டாடுறாங்க, எப்போ திறந்தாங்கிறத நம்ம பார்க்கலாம். பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் இவர் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே மறவர்கள் குரு பூஜை கொண்டாடுறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அகமுடையார்கள் வந்து மருதுபாண்டியர்கள் குரு பூஜை அப்படிங்கிற நிலாவை நிகழ்வு இப்போ செய்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கூட ஒரு நோட்டீஸில் பார்த்தேன், சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோனுக்கு குரு பூஜை விழா அப்படின்னு ஒரு ஃப்ளக்ஸ் பார்த்தேன், யாதவர்கள் முன்னெடுக்கிறாங்க. அதுபோல் வ_உ-சிதம்பரம்பிள்ளை இவரோட நினைவு நாள் கூட குரு பூஜைன்னு முன்னெடுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு பத்து வருஷமாக காலமாக பள்ளர் சமூகத்திலேருந்து தியாகி_இம்மானுவேல்_சேகரன் இவரோட நினைவு நாள் கூட இப்போ குரு பூஜை தான் முன்னெடுக்கிறாங்க. சரி, இந்த குரு பூஜையில் முன்னாடி யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குரு பூஜையில் முன்னாடி அயோத்திதாசர். அயோத்திதாசர் பண்டிகை எல்லாருக்கும் தெரியும். பகுத்தறிவு பகவன், திராவிடமணி அப்படின்னு அதிகமாக கொண்டாடப்படுற ஒரு முற்போக்கு சிந்தனைவாதி, முக்கியமாக பௌத்த முன்னோடி. இவரு தான் பௌத்தர்கள் அயோத்திதாசர் குரு பூஜை அப்படின்னு அவரோட இறப்புக்கு பின்னாடி முன்னெடுத்தாங்க. இவரோட முப்பத்தொம்போதாவது குரு பூஜை விழா வந்து ஒரு விளம்பரம் சுதேசி மித்திரனில் ஒரு செய்தியாக வந்திருக்கு. சுதேசி மித்திரன் எல்லாருக்கும் தெரியும், சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் பிரபலமான ஒரு இதழ் பத்திரிக்கை, அதில் செய்தி வந்திருக்கு. சுதேசி மித்திரனில் வந்த செய்தியை தான் நம்ம இங்கே எடுத்து போட்டிருக்கோம். ஸோ அயோத்திதாசர் தான் முதன் முதல்ல குரு பூஜைங்கிற ஒரு விழா அதை முன்னெடுத்துருக்காங்க. அதுவும் பௌத்தர்கள் பௌத்த பறைகள் முன்னெடுத்துருக்காங்க. இந்த இந்த விழா இப்போ பறைகள் முன்னெடுத்த பின்னாடி தான் அப்புறம் பிற சமூகங்கள் இதை ஒரு குரு பூஜை நிகழ்வு அதிகமாக செய்ய ஆரம்பிச்சிருக்காங்கன்னு அப்படின்னு தோணுது நமக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பறையெல்லாம் செஞ்சுருக்காங்க, நிறைய விஷயங்கள் பறையெல்லாம் முன்னாடி. அதுபோல் குரு பூஜைக்கும் பறையெல்லாம் முன்னாடி அயோத்திதாசர் முன்னெடுத்த குரு பூஜை இன்றைக்கும் கூட அதிகமாக வெளியில் தெரியப்படலை. ஏன்னா அவரை மறு ரீஎன்ட்ரி கொடுத்து அன்றைக்கி வெளி உலகம் அறிய கொண்டு வந்திருக்காங்க. அதனால் அந்த குரு பூஜைங்கிற விஷயம் கூட அதிகமாக வெளியில் தெரியாமல் போயிடுச்சு. அதான் நம்முடைய செய்தியை அன்றைக்கி முன் வச்சுருக்கோம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.